இதான் மீஞ்சூர் ஆறுறாங்க. இதான் மீஞ்சூர் ஆறு. நாங்க இதெல்லாம் வந்து கிடையாது. பக்கம் ஃபர்ஸ்ட் டைம். ஃபுல்லா லாரி தாங்க. இந்த பக்கம் ஃபுல்லா லாரி தான். லாரி வந்து நிறைய வரவங்க கொஞ்சம் பார்த்து வரணும். அதான் நிறைய லாரி. எனக்கு தெரிஞ்சு பஸ்ல வந்து போறது சேஃப். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்னைக்கு மீஞ்சூர்ல இருக்க மேலூர் மேலூர் அப்படின்ற இடத்துல வந்து திருவுடையம்மன் கோயில் பௌர்ணமின்றதுனால இன்னைக்கு சரியான கூட்டங்க. நீங்களே பாருங்க எவ்வளோ கூட்டம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. செம்ம கூட்டம். மூணு மணி நேரம் ஆகுதுங்க என்ட்ரன்ஸ்ல இருந்து உள்ள போறதுக்கே மூணு மணி நேரம் ஆகுது. யார் யாரெல்லாம் வந்திருக்கீங்க இங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. ஃபுல்லாங்க தெரு லாஸ்ட் வரைக்கும் நிக்குது. தெரு லாஸ்ட் வரைக்கும் நிக்குது ஜனம்.
நீ தெரியுறியா? நிக்கிறதுக்காவது ஒரு ஓலை கொட்டா மாதிரியாவது.
ஹாய் சொல்லு. வெயில் எல்லாம் காஞ்சி தீஞ்சு போய் உட்காந்துருக்குறாங்க. இன்னும் சாமி போய் பார்க்கல. இதுதான் ஃபர்ஸ்ட் கோயில், இப்பதான் வந்திருக்கிறோம். இதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு கோயில் போகணும். வடிவுடை அம்மன் திருவெற்றியூர்ல, அப்புறம் வந்து இது என்ன கோயில் அது, திருமுல்லைவாய் கொடியிடை அம்மன் சொல்றாங்க. நாங்கள் இதாங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறோம். நீங்க யாருன்னா வந்திருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. சரியான ஜனங்க. இப்போ டைம் கரெக்டாக பதினொன்னே முக்கால் ஆயிடுச்சு. செம்ம கூட்டம், வெயில் வேற. ஒரு ஆனா ஒரு பந்தல் கிந்தல் எதுவுமே கிடையாதுங்க இங்க. ஒரே ஒரு இடத்துல முன்னாடி மட்டும் என்ட்ரன்ஸ்ல மட்டும்தான் சின்னதா இந்த பந்தல் போட்டிருக்காங்க. ஃபுல்லா வெயில்ல தாங்க, ஃபுல்லா வெயிலுங்க. வெயில்ல காயிரும். ஆனா அம்மா எப்படியாச்சும் பாத்துடணும் அப்படின்ற நம்பிக்கையில வந்திருக்கிறோம்.